ஹை ஹலோ காய்ஸ், இன்னைக்கான வீடியோல உயிருக்கு போராடி இருந்த விலங்குகளை மனிதர்கள் எப்படி காப்பாத்துனாங்க அப்படிங்கிறத தான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரையும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ரொம்பவே பழமையான வீட்டுக்குள்ள ஒரு பூனைக்குட்டி ரொம்பவே உடம்பு மோசமான நிலைமையில கண்டுபிடிக்கிறாரு ஒருத்தர். அதை வெளியே கூட்டிட்டு வந்து அந்த பூனைக்குட்டிக்கு தேவையான எல்லா சிகிச்சைகளையும் கொடுத்து கடைசியில் அந்த பூனைக்குட்டியை எப்படி ரெடி பண்ணி விடுறாருன்னு பாருங்களேன். இந்த அண்ணன் உண்மையிலேயே கிரேட்டு தாங்க. ஒரு குரங்கு பாருங்களேன், ரோட்ல உயிருக்கு போராடிட்டு இருக்கு. அந்த டைம்ல இவரு தன்னோட மூச்சை கொடுத்து அந்த ஒரு குரங்கை எப்படி காப்பாத்திருந்தாருன்னு பாருங்களேன். இதே மாதிரி ஒரு கால்வாய்க்குள்ள விழுந்து மேலே வர முடியாம இருந்த ஒரு நாய்க்குட்டிய அங்கிருந்த சில பேர் எப்படி டீமா ஒர்க் பண்ணி காப்பாத்தி மேலே கொண்டு வந்திருந்தாங்கன்னு பாருங்களேன். இந்த ஒரு ஃபுட்டேஜில் பாருங்களேன், ஒரு மான்குட்டி ரொம்பவே இறுகுன மண்ணுக்குள்ள போய் மாட்டிக்குது. அதை பார்த்த அங்கிருந்த ஒரு ஜேசிபி டிரைவர் என்ன பண்ணியிருந்தாரு தெரியுமா? இதே மாதிரி தண்ணிக்குள்ள தத்தளிச்சிட்டு இருந்த ஒரு நாய்க்குட்டியையும் ஒரு ஜேசிபி டிரைவர் எப்படி காப்பாத்தி மேலே கொண்டு வந்திருந்தாருன்னு பாருங்க. ஒரு வெள்ளப்பெருக்குல ஒரு நாய்க்குட்டி மாட்டிக்குது. அந்த ஒரு நாய்க்குட்டியை எப்படி காப்பாத்துறாருன்னு பாருங்களேன். ஒரு கட்டத்துல அவரோட ஃப்ரெண்டும் ஹெல்ப் பண்ண அந்த நாய்க்குட்டியை மேலே கொண்டு வந்துடுறாங்க. ஒரு பாக்ஸை வச்சு தண்ணிக்குள்ள இருந்த பூனையை எவ்வளவு அலேக்கா மேலே தூக்கிட்டு வந்து காப்பாத்திருந்தாருன்னு பாருங்க. அணிலுக்கு ரொம்பவே தண்ணி தாகமா இருந்ததால ரோட்டு வழியா போன ஒருத்தர் தண்ணி கொடுத்தனையும் அவருக்கு நன்றி செலுத்துற விதமா அவரோட கை மேல எப்படி ஏறி கோந்திருக்குன்னு பாருங்களேன். ரப்பரை உருக்கி ஒரு இடத்துல போட்டு வச்சிருக்காங்க. அதுல போய் இந்த ஒரு நாய்க்குட்டி மாட்டிக்குது. அந்த டைம்ல அங்கிருந்த சில பேர் ரெஸ்கியூ டீமுக்கு கால் பண்ணி சொல்ல, அங்க வந்த ரெஸ்கியூ டீம் அந்த ஒரு நாயை மீட்டு கொண்டு போய் அந்த நாய்க்கு தேவையான எல்லா சிகிச்சைகளையும் கொடுத்து அந்த நாயை எப்படி பழையபடி மாத்திருந்தாங்கன்னு பாருங்களேன்.
இந்த சிறுத்தை தலையில ஒரு சில்வர் குடம் எப்படி மாட்டிக்கிட்டு இருக்குன்னு பாருங்களேன். அதை பார்த்து அங்கிருந்த சில பேர் பயப்படாம சிறுத்தையோட காலையும் கையையும் பிடிச்சு அது தலையில மாட்டியிருந்த அந்த ஒரு சில்வர் குடத்தை எப்படி எடுத்து விட்டுருந்தாங்கன்னு பாருங்களேன். சரி, இந்த வீடியோவை நம்ம இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். வீடியோ விட்டு வெளியே போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. பாய் பாய்.